படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஜாகிரபி, அதாவது புவியியலில் ஃபஸ்ட்டு லெசன், பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெசன் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதிலிருந்தே வந்து நம்ம வந்து இந்த டென்த்து பத்தாம் வகுப்பு புத்தகத்தை படிச்சோனாலே வந்து அஞ்சு கொஸ்டின் ஈஸியாக வந்து மார்க் எடுத்துடலாம். அதுக்காக நம்ம வந்து ஜாகிரபியில் ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் லெசன் டென்த்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெசன் வந்து பார்த்துருவோம். சரிங்களா? இந்தியாவின் அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம் வடிகால் அமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பிக்கை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் லெசனாகவே இருக்குது. சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்தியாவின் பரப்பளவு உலகில் ஏழாவது இடத்துல இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்தியாவின் பரப்பளவுல உலகத்திலேயே ஏழாவது இடத்துல இருக்குது, செவன்த் பிளேஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டுல வேர்ல்டுல ஏழாவது பெரிய நாடு. சரிங்களா? நிலப்பரப்புல. அதுவே ஏசியால ஏசியாவில் இரண்டாவது பெரிய நாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தெற்காசியாவின் ஒரு பகுதியாகவும் ஏனைய ஆசிய பகுதியிலிருந்து இமயமலை பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் நிலப்பரப்பு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிறது இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பு. இந்த மொத்த நிலப்பரப்பு வந்து உலக நிலப்பரப்புல எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் மட்டும்தான். சரிங்களா? உலக பரப்பளவில் ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் மட்டும்தான். இது உலகில் பல நாடுகளை விடவும் இந்தியாவின் உள்ள பல மாநிலங்களின் பரப்பளவை காட்டிலும் பெரிய அளவாகவே உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் நிலம் மற்றும் நீர் எல்லைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நில எல்லை என்ன, நீர் எல்லை என்ன அப்படிங்கிறது பார்த்துருவோம். இந்தியா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. மேற்கில் பாகிஸ்தானுடனும், வடமேற்கில் ஆப்கானிஸ்தானுடனும், வடகிழக்கில் சீனா, நேபாளம், பூடான், கிழக்கில் வங்காளதேசம், மியான்மர் நாடுகளுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இதை நம்ம மேப்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எது வடக்கு, எது தெற்கு, எது மேற்கு, எது கிழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் இது வந்து வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. சரிங்களா? சரி, இதை வச்சு இப்போ சொன்னாங்க இல்லையா, இந்த டேட்டா வந்து நம்ம பார்ப்போம். சரி, இது உலக வரைபடம். இதுல வந்து இந்தியாவை பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நில நில எல்லையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு இருக்கு அப்படின்னா, இந்தியாவோட நில எல்லை ஐயாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க நம்ம பாட புத்தகத்துல. சரிங்களா? சரி, ஓகே. இதுதான் வடமேற்கு பகுதி. சரிங்களா? வடமேற்கு பகுதி, இது வடக்கு பகுதி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இது தெற்கு பகுதி, இது கிழக்கு பகுதி, இது மேற்கு பகுதி. சரிங்களா? சரி, இப்ப இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வடமேற்கு பகுதியில என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவே வடக்கு பகுதியில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சீனா சீனா நேபாள், பூடான் ஆகிய மூன்றும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சீனா, நேபாள், பூடான் அப்படின்னு சொல்லி இந்த மூணும் வந்து வடக்கு பகுதியில இருக்கு. சரிங்களா? இதுவே கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பங்களாதேஷ், வங்காளதேசம் இருக்கு. கிழக்கு பகுதியில வங்காளதேசம் இருக்கு. அதுக்கு அடுத்து மேற்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு பகுதியில் பங்களாதேஷும் மியான்மரும் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவே மேற்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா அரபிக்கடல் தான் இருக்கு. சரிங்களா? மேற்கு பகுதியில் எதுவுமே இல்லை, அரபிக்கடல் தான் இருக்கு. இதுதான் வந்து இந்திய வரைபடத்துல நமக்கு சொல்லப்பட்டது. சரிங்களா? இதுக்கப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். சரி, அடுத்து இந்தியாவின் அதிகபட்சம் எது கூட வந்து அதிகமான நில எல்லையை வந்து பகிர்ந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் கூட ஆப்கானிஸ்தான் கூட குறைவான எல்லையும், அதுவே பங்களாதேஷ் அதாவது வங்காளதேசத்துடன் அதிகமான எல்லையும் பகிர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் வங்காளதேசம், இந்தியாவை ஒட்டி இருக்கு. வங்காளதேசத்தோட எத்தனை கிலோமீட்டர் வந்து அதிகமான எல்லையை பகிர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் இந்த பகுதி. இது எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் பங்களாதேஷ் கூட பரவி இருக்கு. சரிங்களா? சரி, இது இதை விட எது கூட கம்மியான அளவு வந்து பகிர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் தான் ஆப்கானிஸ்தான் கூட ப பகிர்ந்திருக்கு. இது வந்து வெறும் நூத்தி ஆறு கிலோமீட்டர். சரியா? அப்ப குறைவான நில எல்லையை பகிர்ந்திருக்கிறது எது கூட அப்படின்னா ஆப்கானிஸ்தான் கூட, அதிகமான எல்லையை பகிர்ந்திருக்கிறது எது கூட அப்படின்னா பங்களாதேஷ் கூட. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதுக்கப்புறம் இந்தியாவின் இந்தியாவோட அமைவிடத்தை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம். இப்ப இது எந்தெந்த இடத்துல எல்லாம் எது எது அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் இதுக்கு அடுத்து இந்தியாவின் தெற்கு பகுதியில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்திய பெருங்கடல் தான் இருக்கு. சரிங்களா? இந்திய பெருங்கடல் இருக்கு. இதுவே இதுக்கு கிழக்கு பகுதியில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா இருக்கு, வங்காள விரிகுடா இருக்கு. இதுவே இதோட கிழக்கு பகுதியில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அரபிக்கடல் இருக்கு. சரிங்களா? இது கடலால சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, இது கடலால் மொத்தமா சூழப்பட்டிருக்கும். இது இதோட அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா மொத்தமா பார்க்கும்போது ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீளம் வந்து இதோட கடல் எல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நீண்ட கடற்கரை பகுதியை கொண்டு மூன்று பக்கங்களும் கடலால் கொண்டு கடலால இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். சரிங்களா? இதுவே இதுல இருக்கக்கூடிய இந்த தீவு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்கும், இந்த சைடு லட்சத்தீவுகள் இருக்கும். இதோட கடற்கரையோட எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆறாயிரத்தி நூறு இருக்கு இல்லையா, இது கூட எக்ஸ்ட்ராவா ஆட் ஆகுது. மொத்தம் இருக்கக்கூடிய கடற்கரையோட நீளம் எவ்வளவு அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நார்மலா கடற்கரையும் சேர்த்து தீவுகளையும் சேர்க்கிறோம். தீவுகளோட சேர்த்தோம் அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஆகும். இதுவே கடற்கரை மட்டும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். இது ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு. சரிங்களா? சரி, இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய நீர்ச்சந்திக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சரியா? இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடியது இது இந்தியா, இது ஸ்ரீலங்கா, இலங்கை. இந்த இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய நீர்ச்சந்திக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாக் நீர்ச்சந்தி.
பாக் நீர்ச்சந்தி. இது நமக்கு பல கேள்விகள்ல நமக்கு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? பாக் நீர்ச்சந்தி தான் இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கக்கூடிய நீர்ச்சந்தி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். ஓகே, அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா இந்தியாவின் அமைவிடமும் பரப்பளவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இந்தியாவின் அமைவிடத்தை பத்தி பார்க்கும்போது என்ன அப்படின்னா இந்தியாவை வந்து ரெண்டு சம பிரிவுகளா பிரிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பா கேப்ரிகான் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, இதுதான். சரிங்களா? கடகரேகை தான் நம்மளை வந்து பாய்ந்து செல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுதான் அந்த கடகரேகை, இப்படிதான் பாஞ்சு செல்லும் அப்படின்னு சொல்லி இருக்கு. சரி, இதுல பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா இந்தியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து அச்சம் மற்றும் தீர்க்க ரேகையை வச்சு கண் கண்டுபிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்தியாவோட அச்சரேகையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கிழக்கு நோக்கி சரி கிடைமட்டமாக வரையப்படும் கோடுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அச்சரேகை. அச்சரேகை அப்படிங்கிறது கிடைமட்டமா வரையக்கூடிய கோடுக்கு பேர் என்ன அப்படின்னா அச்சரேகை அப்படின்னும், இதுவே செங்குத்தாக வரையப்படும் கோட்டுக்கு செங்குத்தாக வரையப்படும் கோட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லி பேர். சரிங்களா? தீர்க்க ரேகை. சரிங்களா? கிடைமட்டமா வரைஞ்சோம் அப்படின்னா அதுக்கு அச்சரேகை அப்படின்னும், இதுவே செங்குத்தாக வரைஞ்சோம் அப்படின்னா அதுக்கு தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லி பேர். சரிங்களா? இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் இது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். கிடைமட்டமா வரையக்கூடிய கோடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா? இப்ப என்ன அப்படின்னா நம்மளோட இதை வந்து லொக்கேட் பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அச்சம் மற்றும் தீர்க்க ரேகைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த அச்சம் மற்றும் தீர்க்க ரேகைகளை பத்தி நம்ம இப்பதான் நான் சொன்னேன். சரி, இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க போவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். சரிங்களா? இது பூமி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்குவோம். சரியா? இதை எப்படி பிரிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம பூமி அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். இது இது வந்து பூமத்திய ரேகை ஜீரோ டிகிரி. சரிங்களா? இது வந்து கடக ரேகை, இது வந்து மகர ரேகை. சரிங்களா? இது ஜீரோ டிகிரி, இது மேல இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றரை டிகிரி வந்து கடக ரேகையும், கீழே இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றரை டிகிரி வந்து மகர ரேகையுமா காணப்படும். சரிங்களா? இதுலதான் வந்து கிடைமட்டமா வரையக்கூடிய கோட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா என்ன என்ன கோடுன்னு சொன்னோம்? அச்சக்கோடு அப்படின்னு சொல்லி சொன்னோமா? அச்சக்கோடு அப்படின்னு சொல்லி சொன்னோம். இதுவே நேரா வரையக்கூடிய கோட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா தீர்க்க கோடு அப்படின்னு சொல்லி சொன்னோம். நம்ம இந்தியா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டா சொல்லணும்னா எக்ஸாக்டா இந்த இடத்துல இருக்கும். ஓகேயா? இந்த இடத்துல தான் நம்மளோட இந்தியா காணப்படுது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இது கிடைமட்டமா வரையற கோடு. இதுவே செங்குத்தா வரையப்படும் கோட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம், தீர்க்க கோடு. சரிங்களா? இப்படிதான் இருக்கும். சரிங்களா? ஒரு வலைப்பின்னல் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா நம்மளோட அமைவிடத்தம். இதை வச்சுதான் வந்து நம்ம ஒரு இடத்தோட லொக்கேஷனை வந்து கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இப்ப நம்மளோட இந்தியாவோட லொக்கேஷனை வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுதான் இந்தியாவோட எண்டு. அதுக்கப்புறம் இங்க மேல பார்த்துருக்கோம் இல்லையா, இதுதான் இந்தியாவோட எண்டு. சரிங்களா? இதை அச்சக்கோடுகளை வச்சு பார்க்க போறோம். இந்த இடத்துல தானே அச்சக்கோடோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, எட்டு டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ஆறு டிகிரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இதுல வடக்குல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சரி, வடக்குல முப்பத்தி ஏழு டிகிரி சிக்ஸ் மினிட்ஸ் வட அச்சமும் வட அச்சமும் கீழே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எயிட் டிகிரி ஃபோர் மினிட்ஸ் வட அச்சம் வரை. சரிங்களா? எட்டு டிகிரி ஃபோர் மினிட்ஸ் வட அச்சம் முதல் thirty seven degree six minutes வட அச்சம் வரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து கிழக்குல இருந்து மேற்கா நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். அப்ப கிழக்குல இருந்து மேற்கா கால்குலேட் பண்ணும்போது கிழக்குல எத்தனை டிகிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தெட்டு டிகிரி செவன் மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம். கிழக்குல பொறுத்த வரைக்கும் தீர்க்க கோடு. இப்படி கிடைமட்டமா வரைஞ்ச கோடுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம், அச்சக்கோடா. அப்ப செங்குத்தா வரையணும். இதுக்கு வந்து இதை செங்குத்தா வரையணும். இப்படி செங்குத்தா வரைஞ்சோம் அப்படின்னா எங்க போய் முட்டுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த சைடு செங்குத்தா வரையணும், இது எங்க போய் முட்டுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கிடைமட்டமா வரையப்படும் கோட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தீர்க்க ரேகை. சரியா? ஓகே. இதுல செங்குத்தா வரையப்படும் கோட்டு அறுபத்தெட்டு டிகிரி செவன் மினிட்ஸ்ல இருக்கக்கூடியது கிழக்கு தீர்க்கம் அப்படின்னும், இதுவே தொண்ணூத்தி ஏழு டிகிரி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து கிழக்கு தீர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்படிதான் வந்து நம்ம மேப்பை வந்து கால்குலேட் பண்ணணும். சரியா? இதைத்தான் இந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. இது வட அரைக்கோளத்தில் இந்தியா முழுமையும் வடகிழக்கு அரைக்கோளத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. வடகிழக்கு அரைக்கோளம்னா என்னன்னு சொல்லி பார்த்திருப்போம் முன்னாடி. சரி, இந்தியாவின் தென்கோடி, இந்தியாவோட தென்கோடி பகுதி இருக்கு இல்லையா, இந்தியாவோட தென்கோடி பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிக் மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பிக் மில்லியன் என்று அழைக்கப்படுகிறது. இந்திரா முனை, அதாவது இதுவே இந்திரா முனை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். இந்திரா முனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆறு டிகிரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், ஆறு டிகிரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல இருக்கிறதா இந்த இந்திரா முனை. இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இதுதான் இந்திரா முனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது இந்திரா முனை. இந்த இந்திரா முனையை பொறுத்த வரைக்கும் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வட அச்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் அமைந்துள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்துல தான் வந்து இந்த இந்திரா முனை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இந்தி இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனைக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த தென்கோடி முனை இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தென்கோடி முனைக்கு வந்து குமரி முனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. குமரி முனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுவே வட வட வடகோடி முனைக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதிக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்திரா கோல்.
இந்திரா கோல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்ப மேப் வச்சு படிக்கும் போது நமக்கு ரொம்ப ஈஸியா புரியும். சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எட்டு டிகிரி ஃபோர் மினிட்ஸ் வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி சிக்ஸ் மினிட்ஸ் வட அச்சம் வரை காணப்படுறது இந்தியாவோட வடக்கு வடக்கு தெற்கு எல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதுவே அறுபத்தெட்டு டிகிரி செவன் மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூத்தி ஏழு டிகிரி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வரை இருக்கிறது வந்து இந்தியாவோட எல்லை, கிழக்கு மேற்கு எல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுல மேல இருக்கிறது வடக்கு பகுதியை வந்து வடக்கு பகுதி எல்லையை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்திரா கோல் அப்படின்னும், தெற்கு பகுதியோட எல்லையை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குமரி முனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவின் தென்கோடி பகுதியின் முன்பு வந்து பிக் மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்ததாகவும், இந்திரா முனையை வந்து இந்திரா முனையை பொறுத்த வரைக்கும் ஆறு டிகிரி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், அதாவது அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தோட நடுவுல காணப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஓகேங்களா? இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா வடக்கே லடாக்ல இருந்து தெற்கு பகுதியான கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய நீளம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூவாயிரத்தி இருநூத்தி பதினான்கு கிலோமீட்டர், மூவாயிரத்தி இருநூத்தி பதினான்கு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதுவே குஜராத்தோட ரான் ஆஃப் கட்ச் அப்படிங்கிற இடத்துல இருந்து, அதாவது இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்த என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அருணாச்சல பிரதேஷ் வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்துக்கான நீளம் எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னா இரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீளத்தை கொண்டுள்ளது இருபத்தி மூன்று டிகிரி வட அச்சம் கடகரேகை இந்தியாவின் மையமாக அமைந்து தென் பகுதியை வெப்பமண்டலமாகவும் வடபகுதியை மித வெப்பமண்டலமாகவும் இரு பெரும் பகுதியாக பிரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, நம்மளோட கடகரேகையை பத்தி அடுத்து சொல்றாங்க. நம்மளோட கடகரேகை வந்து நம்மள ரெண்டா பிரிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, இதுதான் இந்த கடகரேகை. சரிங்களா? இந்த கடகரேகை வந்து நம்மள ரெண்டா பிரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த கடகரேகை வந்து வடக்கு பகுதியை வந்து வடக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் மித வெப்ப மண்டலமாகும், மித வெப்ப மண்டலமாகவும், இதோட தெற்கு பகுதி என்ன சொல்றாங்க அப்படின்னா வெப்ப மண்டலமாகவும் பிரிக்குது. அப்ப நம்மளோட கடகரேகை வந்து இது, இந்த கடகரேகை வந்து வடக்கு பகுதியை வந்து மித வெப்ப மண்டலமாகவும் தெற்கு பகுதியை வந்து வெப்ப மண்டலமாகவும் பிரிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை மாநிலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாநிலங்களோட எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்கு. அதுவே யூனியன் யூனியன் பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்கு? எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. இப்போ வரைக்கும் பிரிச்ச வரைக்கும் அப் டு டேட் வரைக்கும் இதுதான் இருக்கு. சரிங்களா?
ஓகே, மேற்கு பகுதி குஜராத்ல இருந்து கிழக்கு பகுதி அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய எத்தனை தீர்க்க கோடுகள் நம்மளை கடந்து செல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முப்பது தீர்க்க கோடுகள், ஏறத்தாழ முப்பது தீர்க்க கோடுகளை வந்து இந்தியாவை கடந்து செல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவின் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசத்தில் மேற்கில் உள்ள குஜராத்தை காட்டிலும் இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரம் முன்னதாகவே சூரியன் உதயமாகிறது. அப்ப என்னன்னா அருணாச்சல பிரதேசத்துல சூரியன் உதயம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே உதிச்சிருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப குஜராத்ல வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வந்து சூரியன் உதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மத்திய தீர்க்க கோடானது எண்பத்தி ரெண்டு டிகிரி தேர்ட்டி மினிட்ஸ். மத்திய தீர்க்க கோடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அது என்னன்னா இந்தியன் மேரிடைன் மேரிடைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கோடு வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த கோடு, இந்தியன் மேரிடைன் கோடு அப்படின்றது இந்த கோடு. இந்த கோடு வந்து என்ன சொல்றாங்க, இந்த கோடை வச்சுதான் வந்து நம்ம வந்து என்ன கால்குலேட் பண்றோம் அப்படின்னா நம்மளோட டைமை வந்து கால்குலேட் பண்றோம். மத்திய தீர்க்க கோடானது எண்பத்தி ரெண்டு டிகிரி தேர்ட்டி மினிட்ஸ் கிழக்கு தீர்க்க ரேகை தலா நேரம் இந்திய திட்ட நேரமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இத்திட்ட நேரம் எந்த பகுதியில போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்க இருந்து எங்க போகுது அப்படின்னா மிர்சாப்பூர்ல அலகாபாத் வழியா போகுது, அலகாபாத் வழியாக செல்கிறது. திட்ட நேரமானது கிரீன்விச் திட்ட நேரத்தை விட எத்தனை மணி நேரம் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐந்தரை மணி நேரம் வந்து அதிகம் முன்னதாக உள்ளது. சரிங்களா, ஐந்தரை மணி நேரம் வந்து முன்னதாக இருக்கு அப்படின்றது சொல்லிட்டாங்க. ஓகே, இதோட அடுத்த பகுதியில வந்து இதை தொடர்ச்சியை வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா, கண்டினியூஸா பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி வீடியோ போடுவோம். ஜாகிரபியோட ஃபர்ஸ்ட் லெசன் டீட்டெயில்டாக பார்த்துருவோம். Thank you.